இப்போ நாங்கள் நோன்பு பிடிச்சி இங்கே இங்கே நோன்பு பிடிக்கிறோம் தானே, நோன்பு பிடிச்சிட்டு போகக்குள்ள இப்போ நோன்பு பிடிச்சிக்கொள்ள நாங்கள் எமர்ஜென்சியாக ஒரு வெளிநாட்டுக்கு ஒரு தொழில் வருது வைங்களே. இப்போ நாங்கள் போனாக்கா அங்கே நாங்கள் நவம்பர் இருபத்தெட்டு பிடிச்சிப்போம். அப்போ அங்கே பெருநாள் ஆகிடுமே, அப்போ எங்களுக்கு என்ன மாதிரி?
அதாவது என்ன கேட்கிறாருன்னா, நாங்க ஸ்ரீலங்கால இருக்கிறோம், எங்களுக்கு முன்னாடி சவுதியில வந்து பெரும்பாலும் பிறைய பாக்குறாங்க. ஸ்ரீலங்கால இருந்து சவுதிக்கு போறோம், விசா வந்துருச்சு, திடீர்னு ஒரு வேலை வாய்ப்புன்னு போறோம். போகும் பொழுது அங்க இருபத்தி ஒன்பதாவது நாள் எங்க நோம்பு இருபத்தி ஒன்பது இருக்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பா பெருநாள் பிறைய கண்ட வாய்ப்பு இருக்கும். அவங்களுக்கும் முப்பது ஆகிய ஒன்றா வந்தாலே தவிர இருபத்தி ஒன்பது அவங்களுக்கு பெருநாள் வர, இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் முப்பதுல அவங்களுக்கு பெருநாள் வர நாளா இருந்தா, அதாவது சவ்வால் பிறை அவங்க இருபத்தி ஒன்பதுக்கு பிறகே கண்டாங்கன்னா அவங்களுக்கு பெருநாள் நாள்ல நான் இருபத்தி ஒன்பதாவது நோம்புல போயிட்டு நிற்பேன். இப்ப நான் நோம்பு பிடிக்கிறதா பெருநாள் கொண்டாடுறதான்னு கேட்கிறாங்க. இதை புரிஞ்சு கொள்றதுக்கு உலகத்தோட இது வந்து இந்த காலத்து பிரச்சனை ஒண்ணுதானே. ரசூலோட காலத்துல எப்படி பிரச்சனை இருக்கலே? ஏன்னா ரசூலோட காலத்துல விமான வசதி எல்லாம் இருக்கல, ஒரு நாள்ல போயிட்டு ஒரு நாட்டுக்கு போயிட்டு சேர்ற மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சேஞ்ச் ஆகுற மாதிரி, அது பன்னெண்டு மணி நேரம் வித்தியாசமாக வரல. இப்ப நாங்க புரிஞ்சு கொள்றதா இருந்தா நடைமுறையோட சில விஷயங்களை பார்த்தா புரிஞ்சு கொள்ளலாம். இப்ப இது நோம்பு இல்லாம நீங்க சும்மா யோசிங்க. இங்க இருந்து நாங்க இரவு நேரத்துல ஒரு பயணம் செஞ்சுட்டு போறோம், ஒரு நாட்டுக்கு போறோம், வந்து பார்த்தா விடிய காலம் ஆகிருச்சு. அங்க விடிய விடிய நேரம் ஆகிருச்சு. ஒரு உலக விவகாரத்துல நாங்க என்ன செய்வோம்? இங்க நைட் டைம் ஆயிடுறதுனால என்னுடைய தாய் நாட்டில் தற்போது இரவு பத்து மணி ஆகுவதனால் நான் வேறொரு நாட்டுக்கு வந்து காலை பத்து மணி ஆகி இருந்தால் நான் எப்போது வேலைக்கு போவேன் தெரியுமா? ஏழு நாட்டு டைம் படி காலை பத்து மணி ஆக காட்டும் இன்னும் பன்னெண்டு மணி நேரம் இருந்துட்டு தான் வேலைக்கு போவேன்னு சொல்லலாமா? ஏதா உங்களுக்கு இங்க இரவு பத்து மணி ஆகுது, அங்க போயிட்டு சேர்ந்தா விடிய பத்து மணி ஆகுது. தாய் நாட்டுல உள்ள டைம் இரவு பத்து மணி, நான் இப்ப வந்து சேர்ந்த நாட்டுல டைம் காலையில பத்து மணி. வேலைக்கு போக வேண்டிய நேரம் எனக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான் கிடைச்சிக்குது, போக மாட்டேன். ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கால பகல் பத்து மணி காலை பத்து மணி எத்தனை மணிக்கு வருதோ அப்பதான் இங்க வேலைக்கு போறேன்னா மூடிட்டு போறேன். அப்ப நான் ஆட்டோமேட்டிக்கா சேஞ்ச் ஆகி கொள்றேன், அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொள்றேன் என்ற மாதிரி நோம்பு விஷயத்திலே மாறிக்கொள்றேன். என்ன செய்யணும்? அங்க போனா அங்க பெருநாள் திறந்து கொண்டிருந்தோம். பெருநாள் தினத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு பிடிக்கிறத ஹராம் ஆக்கிட்டாங்க. ஹராம் ஆக்கினா நான் அங்க போயிட்டு பெருநாள் தொழுகிறதா நோன்பு பிடிக்கிறதா? பெருநாள் தான் தொழணும். ஆனா இப்ப நோன்பு எண்ணிக்கை குறையுது. எத்தனாவது? இருபத்தெட்டு தான். என்ன அங்க நான் பெருநாள் தினத்துல நோன்பு பிடிச்சாதான் இருபத்தி ஒன்பது. பெருநாள் தினத்துல பெருநாள் நான் கொண்டாடினா என் நோன்பு இருபத்தி எட்டா மாறுது. ஒரு நோன்பு எனக்கு மிஸ் ஆகுது. என்ன பண்ண? கலா செய்ய. ஏன்னா நோன்பு எத்தனை பிடிக்கணும்? குறைந்தது இருபத்தி ஒன்பது பிடிக்கணுமா இல்லையா? அப்ப நான் இருபத்தி எட்டு தானே பிடிச்சிருக்கிறேன். அப்ப ஒரு நோன்பு எனக்கு மிஸ் ஆயிடுச்சா இல்லையா? அதுக்கு காரணம் அறிவியல் ஏற்பட்ட மாற்றம். அப்ப நான் ஒரு நோன்பை மிஸ் பண்ணிட்டேன் என்றதுனால கலா செய்து கொள்ள வேண்டும் பிறகு. ஆனால் அந்த ஊர்ல எது ஜமாத்தோ, எது தொழுகையோ, எது சூரியனோ, எது சந்திரனோ, எது காலமோ அதுக்கேற்ற மாதிரி நான் என்ன காலம் மாற்றிக் கொள்ள வேண்டும். இதுதான் யதார்த்தமான நடைமுறைக்கு சாத்தியமான சரியான ஒரு அடிப்படையா இருக்கு.
இதே நிலைமை வந்து இருபத்தி முப்பத்தொன்னா மாறிதுன்னு சொன்னாங்க. அதே ஊர்ல வந்து முப்பது நோன்பு வருது. ஏற்கனவே நான் அவங்கள்ட்ட புடிச்சிட்டு வந்திருக்கிறோம். ஆனா அந்த இதுல தாக்கு போனா முப்பத்தொரு நோம்பா மாறப்போ சந்தர்ப்பத்துல எங்க
முப்பத்தொன்னு வந்தா நான் என்ன செய்யணும்? பெருநாள் தினத்துல அவங்கள்ட்ட நான் அந்த ஊருக்கு போறேன், அவங்க நோம்புல இருக்கிறாங்க. நோம்புல இருக்கிறேன்ற அடிப்படை நானும் நோம்பு பிடிக்கணும். இப்ப நான் ஸ்ரீலங்கால முப்பது நோம்பை பூர்த்தி செஞ்சுட்டேன். நான் இப்ப போறேன் ஜப்பானுக்கு போறேன், மே கிழக்குல உள்ள ஒரு நாட்டுக்கு போறேன், மேற்குல கிழக்குல உள்ள நாடு. அவங்க எங்களுக்கு முதல் நாட்களை அடைந்து கொள்வார்கள். நான் இருபத்தி ஒன்பதுல அங்க போய் நிற்கும் போது அவங்களுக்கு புற பாக்குறாங்க, புற விளங்கல. அவங்க என்ன செய்யறாங்க? சாரி, நான் முப்பதுல போறேன், அவங்க புற பாக்குறாங்க இருபத்தி ஒன்பதுல, அவங்களுக்கு புற விளங்கல. அவங்க என்ன செய்யறாங்க? அவங்க முப்பதா பூர்த்தி செய்யறாங்க. இப்ப நான் அந்த நாட்டுக்கு போனா அவங்க முப்பது நோம்பு பூர்த்தி செய்யறாங்க. நானும் இங்க முப்பது பூர்த்தி செஞ்சு வந்தீங்க. இப்ப அவங்க நாட்டுப்படி நான் மாறணும். என்ன செய்ய வேண்டி வரும்? முப்பத்தொரு நோம்பு பிடிக்க வேண்டி வரும். இஸ்லாத்துல முப்பத்தொரு நோம்பு இருக்குதா? மாதம் என்றால் ரசூல் என்ன சொன்னாங்க? இப்படி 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 காட்டினாங்க. இருபத்தி ஒன்பது தான் அதிகபட்சம், முப்பது. மேகமூட்டம் ஏற்பட்டால் முப்பதா பூர்த்தி செய்கின்றார்கள். இப்ப முப்பது என்றது வந்த பிறகு நோன்பு என்றது எனக்கு இல்லை என்றாகும். ஆனா அந்த நாட்டுக்காரன் முப்பதாவது நோன்பு பிடிச்சு கொண்டிருக்கிறார். இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய இந்த ஹதீஸ் பிரகாரம் நான் முப்பதை தாண்டி முப்பத்தொராவது நோம்புக்கு போக இயலாது. நான் இப்ப என்ன செய்யணும்? அந்த நாள் நோன்பு பிடிக்காம இருக்கேன். நோன்பு பிடிக்காம இருந்து என்னால முப்பதை நான் பூர்த்தி செஞ்சுட்டேன். முப்பத்தொன்னு அவங்க நாட்டுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு மாற இயலாது, நபி வழிக்கு மாற்றமா போகுமே. அதனால நபி வழி என்னை தடுப்பதனால நான் முப்பதை பிடிச்சதை அப்படியே பூர்த்தி செஞ்சு முடிச்சிட்டு அவங்க முப்பது பிடிக்கிறத நான் பிடிச்சு கொள்ளாம அந்த நாள் நோன்பு பிடிக்காம இருந்துட்டு அவங்க அடுத்த நாள் பெருநாள் திடலுக்கு போகும்போது நானும் என்ன செய்யணும்? பெருநாள் திடலுக்கு போகணும். இப்ப இந்த வாகன கூட்டத்தார் வர்றாங்க தானே, நேற்று மாலை நாங்கள் பிறை பார்த்தோம் என்று வராங்க. ராயல் ஹிலாலத்த பில் அம்சி, நேற்று சாயங்காலம் நாங்கள் பிறை பார்த்தோம் என்று சொல்லி வராங்க. ரசூல் வாகன கூட்டத்தார். ரசூல் அவர்கள் என்ன சொன்னாங்க? அமரஹும், ரசூல் அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள், ஐ யுஃப்திரு, அவர்களுடைய நோன்பை விடுமாறும், வ ஐ யஹ்ருஜு இலா முஸல்லா கதன், நாளைய தினம் அவர்களுடைய திடலுக்கு செல்லுமாறும் ரசூல் அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள் வருது. விஷயத்தை கவனிங்க. அவங்க பிறைய பார்த்துட்டு முப்ப அதாவது இருபத்தி ஒன்பதாவது நாள் பிறைய பார்த்துட்டு வராங்க. சரியா அவங்க சவ்வால் இருக்கிறாங்க. அவங்க என்ன செஞ்சு வந்திருக்கிறாங்க? நோம்பு பிடிச்சு கொண்டு வந்திருக்கிறாங்க. முப்பதாவது நோம்பு பிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. வரும்போது ரசூல் அவர்களுக்கு என்ன கட்டளையிட்டாங்க?
நோன்பு விட்டுருங்க. நீங்க இந்த நாள் சரியெல்லாம் பெருநாள் கொண்டாடி இருக்கணும். நீங்க பெருநாள் கொண்டாடாம நோன்பு பிடிச்சு கொண்டு இருந்திருக்கிறீங்க. அதனால நோன்பை விட்டுட்டு யஹ்ருஜு இலா முஸல்லா கதன், அவர்களுடைய முஸல்லாக்கு நாளைக்கு போக சொல்றாங்க. அதாவது இருபத்தி ஒன்பது நோன்பு பிடிச்சு அடுத்த நாள் பெருநாளாக இருந்து பெருநாள் கொண்டாட முடியாத சூழல் வந்தால் நோன்பை விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் என்ன செய்யணும்? திடலுக்கு போகணும் என்று இதுல விளங்குதா இல்லையா? இந்த ஹதீஸ் வழிகாட்டுதா இல்லையா? இதே நேரம் தானே இங்க முப்பதை பூர்த்தி செஞ்சு போனவன் ஜப்பானுக்கு போகும்போது ஜப்பான்ல அவன் முப்பது பூர்த்தி செஞ்சா முப்பத்தொன்னு ஆகும்போது நோன்பை விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் என்ன செய்யணும்? திடலுக்கு போகணும் என்று மெச்சாகுதா இல்லையா? மெச்சாகுது என்றதை பார்க்கணும்.